ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அலகு த்ரீயில் இருக்கக்கூடிய மரபு தமிழ் அதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஒரே வீடியோவில் ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதில் வந்து திணை மரபு, பால் மரபு, காலம், இளமை பெயர், ஒளி மரபு, இது அது எல்லாமே இருக்குது. அந்த மரபு தமிழ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா கொஷினும் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எம்சிக்யூ மெத்தடில் வந்து ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மரபுகள் இருக்குது இல்லைங்களா, புக்கில் கொடுத்துருக்கிற மரபுகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அந்த மரபுகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். தொகை மரபு, வினை மரபு, அதுக்கப்புறமா ஒலி மரபு. ஒலி மரபு ஃபினிஷ் பண்ண பிறகு நாம் அப்புறம் புக்கில் இருக்கிற கண்டென்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க இது எல்லாமே நம்ம பார்த்து இந்த சிங்கிள் வீடியோவில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த எம்சிக்யூ மெத்தடில் கொஷின் ப்ரீவியஸ் இயரில் கொஷினில் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த கொஷினும் தென் வந்து எதெல்லாம் கொஷின் வந்து இந்த நம்ம எக்ஸாமுக்கு வந்து எதிர்பார்க்கலான்ற முக்கியமான கொஷின்லாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் புக்கில் இருக்கிறத ரிவிஷன் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம அலகு செவன் ஃபினிஷ் பண்ணிட்டோம், ஃபைவ் ஃபினிஷ் பண்ணிட்டோம், ஃபோர் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம த்ரீ ஒன் சிக்ஸ் கூட ஃபினிஷ் பண்ணிட்டோம். செவன் சிக்ஸு ஃபைவ் ஃபோருன்னு சொல்லிட்டு நாலு டாபிக் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ மூணில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய டாபிக் மரபு தமிழ், இதை ஃபினிஷ் பண்ணிட்டுனா அப்புறம் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை செயற்பாட்டு வினை, ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல், இது எல்லாமே இருக்குது. அதை நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. நம்ம சேனலில் தமிழுக்கு இருபது நாள் இருபது டெஸ்ட் போயிட்டுருக்கு. அதோட பிடிஎஃப் லிங்க்லாம் வந்து டெலகிராமில் தான் இருக்குது, பிடிஎஃப்பும் அதில் தான் இருக்குது. நீங்கள் பின் பண்ணி வச்சுருக்கிற மெசேஜில் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு ஆன்சர் கீழே வந்து யூடியூப்பில் செக் பண்ணிக்கலாம். முதல் வினா பார்க்கலாம். சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. இதில் ஒன்றும் மூன்றும் மட்டும் கரெக்டு. கற்குவியல் அருகே சாவி கொத்து இருந்தது. இதில் கற்குவியல் என்பது ஒரு மரபு, சாவி கொத்து என்பது மரபு, வேலங்காடு என்பது தான் கரெக்டு, மாட்டு மந்தை என்பது தான் கரெக்டு. இங்கே கருசுட்டம் சொல்லியிருக்காங்க, சாவி குவியல்னு சொல்லியிருக்காங்க, வேலங்காடு கரெக்டு, ஆனால் மாட்டு கூட்டம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒன்று மூணும் தான் நமக்கு கரெக்டு, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து மரபு பிழைகளை நீக்குக. மரபு பிழைகளை வந்து நீக்கி எழுதணும். எருது எக்காலமிடும், கத்தாது, அலறாது, பிளிராது. இதில் பொருந்தாத இணை வந்து சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. மூணாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி. புனா வந்து குணுகும், வண்டு இரையும், ஆந்தை அலறும், இது எல்லாம் கரெக்டு. பன்றி வந்து கத்தும்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. இங்கே வந்து புறா வந்து குறுக்குறுக்கும் சொல்லியிருக்காங்க, புறா குணுகும் கூட வரும், வண்டு இரையும் இல்லைன்னா ரீங்காரம் இடும் வரும், ஆந்தை அலறும், இது எல்லாமே நமக்கு கரெக்டு. பன்றி கத்தும்ன்றது வந்து தவறு.
சரியான மரபு தொடரை தேர்க. சரியான மரபு தொடரை தேர்க. குதிரை கனைக்க குயில் கூவ சிங்கம் முழங்கியது. குதிரை கனைக்கும் குயில் கூவும் சிங்கம் முழங்கும். சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. சரியான மரபு தொடரை தேர்வு செய்க. சவுக்கு தோப்பு அப்புறம் ஆலங்காடு. சவுக்கு தோப்பு அருகே ஆலங்காடு இருக்கிறது என்பது தான் கரெக்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு தோட்டம், ஆலந்தோப்பு, பனந்தோப்பு, பலாக்காடு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதெல்லாம் தவறு. அடுத்து ஆறாவது ஆறாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மூணு மட்டும் கரெக்டு. ஈச்ச ஓலை தாழை மடல். ஈச்ச ஓலையுடன் தாழை மடலை சேர்ந்து வைத்தான். அடுத்து மூங்கில் இலைகளுடன் வாழை இலைகளை சேர்த்து வைத்தான். இது ரெண்டும் கரெக்டு. ஈச்சம் ஓலை, மூங்கில் இலை, வேப்பந்தழை, தாழை மடல். Answer D correct. ஈச்சம் ஓலை, மூங்கில் இலை, வேப்பந்தழை, தாழை மடல். நெக்ஸ்ட்டு, மரபு சொற்களின் அடிப்படையில் பின்வருவனவற்றில் எது சரியானது? மரபு மரபு சொற்களின் அடிப்படையில் பின்வருவனவற்றில் எது சரியானது? ஆப்ஷன் பி ஆட்டுப்பட்டி. ஆட்டுப்பட்டி என்பது தான் கரெக்டு. குயில் கூவும், கழுதை கத்தும், இதெல்லாம் கரெக்டு. நீங்கள் ஒன்று மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கக்கூடாது. கொடுத்துருக்கிற சென்டென்ஸில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். மயில் அகவும், மயில் அகவும், கூரை வேய்ந்தான், கூரை வேந்தான், ஓலை முடைந்தான், பானை கொய்தான், தேங்காய் வனைந்தான். இருங்க. கூரை வேய்ந்தான், ஓலை முடைந்தான், பானை வனைந்தான், தேங்காய் கொய்தான். கூரை வேய்தான், ஓலை முடைந்தான், பானை வனைந்தான், தேங்காய் கொய்தான். அடுத்து சிங்கம் முழுங்கும், மயில் அகவும், புலி உருமும், குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும். Option D. மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடிக்க. மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடிக்க. காட்டில் புலி உரும்பும் சிங்கம் முழுங்கும். புலி உருமும் சிங்கம் முழுங்கும். தவறான மரபு சொல்லை தேர்க. தவறான மரபு சொல்லை தேர்க. இதில் மை குயில் கூவும் மயில் அகவியதுன்னு சொல்லியிருக்காங்க. மரபு பிழையற்ற வாக்கியம் வந்து இது கரெக்டு. பதினாலாவதுக்கு டி. தவறான மரபு சொல்லை தேர்க. பதிமூணாவதுக்கு வந்து ஆப்ஷன் டி முருங்கை பிஞ்சு முருங்கை மொட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தே இதுதான் தவறு.
மாம்பிஞ்சி மாவடுன்னு சொல்லுவாங்க, வாழை பிஞ்சு வாழை கச்சல்னு சொல்லுவாங்க, இளம் தேங்காயை வழுக்கைன்னு சொல்லுவாங்க. முருங்கை பிஞ்சை வந்து முருங்கை மொட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, முருங்கை பிஞ்சை என்ன சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பதினான்காவதுக்கு பிழையற்ற தொடர் குயில் கூவும் மயில் அகவும், வண்டு முரலும் புறா குணுகும் பூனை சீரும் குரங்கு அலப்பும். குரங்கு அலப்பும். வண்டு முரலும் புறா குணுகும் பூனை சீரும் குரங்கு அலப்பும். முட்டையிட்டது சேவலா பொட்டையா, இது வந்து வினாவழு. முட்டையிட்டது சேவலா பொட்டையா என்பது வினாவழு. கொடுக்கப்பட்ட சொற்களுள் சரியான மரபுச் சொல்லை தேர்ந்தெடுக்க. கொடுக்கப்பட்ட சொற்களுள் சரியான மரபுச்சொல் சிங்க குருளை என்பது கரெக்டு. சிங்க குருளை என்பது கரெக்டு. கழுதை குட்டி, கீரி பிள்ளை, மான் கன்று வந்திருக்கணும். அடுத்து சிங்கம். கீழ்கண்டவற்றில் மரபு சொற்கள் இல்லாத தொடர். சிங்கம் முழங்கும், இது தப்பு, இரண்டாவது தப்பு. புறா குணுகும் என்பது கரெக்டு. வண்டு முரலும் மரபு சொற்கள் இல்லாத தொடர். Option C. இதில் ஒன்றும் மூணும் நாலும் சரி. பூனை கீச்சிடம் என்பது மட்டும் தவறு. பொருந்தாத மரபு சொல்லை குறிப்பிடுக. பொருந்தாத மரபு சொல் குயில் கூவும் கோழி கூவும் என்பது தவறு. கோழி கொக்கரிக்கும், மயிலகவும் கிளி பேசும் என்பது கரெக்டு. அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து பொருந்தாதது. கூகை உரிய மரபு சொல்லை எழுதுக. கூகை உரிய மரபு சொல் கூகை குழறும். கூகை வந்து குழறும். மான் இருபத்தி ஒன்றாவதுக்கு ஆப்ஷன் சி. மான் கன்று, கீரி பிள்ளை, கோழி குஞ்சு, சிங்கக்குருளை. மான் கன்று, கீரி பிள்ளை, கோழி குஞ்சு, சிங்கக்குருளை. தவறான வினை மரபு தொடரை தேர்க. தவறான வினை மரபு தொடர். பால் குடித்தான் என்பது தவறு. பால் பருகினான் வரணும். தண்ணீர் குடித்தான், முறுக்கு தின்றான், உமி கருக்கினான், இதெல்லாம் கரெக்டு. பால் குடித்தான் என்பது தவறு. பால் பருகினான் வந்திருக்கணும். பொருந்தாத வினை மரபினை தேர்ந்தெடுக்க. சுவர் எழுப்பினான்னு வந்திருக்கணும். சுவன் சுவர் கட்டினான்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. அம்பு எய்தான், ஆடை நெய்தான், பால் பருகினான் என்பதெல்லாம் கரெக்டு. ஓடையில் யானையும் யானை கன்றும். ஓடையில் யானையும் யானை கன்றும். அடுத்து காகம் கரையும், குயில் குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். Answer option D.
அடுத்து மரபு பிழை கண்டறிந்து பொருத்துக. காகம் கரையும், குதிரை கனைக்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். இதுவே ரிப்பீட் ஆகிடுது. ஒன்று மட்டும்தான் இதில் மாறி வந்திருக்கு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நரி ஊளையிடும் மட்டும் இதில் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து தவறான வினை மரபை தேர்ந்தெடுக்க. தண்ணீர் குடித்தான், முறுக்கு தின்றான், உமி கருக்கினான். பால் குடித்தான் என்பது தவறு, பால் பருகினான். கோழி கூவும் மரபு பிழையை நீக்குக. கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும். எருது எக்காலமிடும், எருது எக்காலமிடும். யானை கன்று, யானை கன்று. பொருந்தா வினை மரபை கண்டறிக. அம்பு ஐ அம்பு எய்தார், ஆடை நெய்தார், தண்ணீர் குடித்தார், இது எல்லாம் கரெக்டு. முறுக்கு தின்றார் என்பது தான் கரெக்டு. இங்கே முறுக்கு உண்டார்னு கொடுத்துருக்காங்க, இது மட்டும் தவறு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குட்டி, மடலி, வடலி, கன்று, அது எல்லாமே வந்து இளம் பயிர் வகையை குறிக்கும். இளம் பயிர் வகையை. பால் குடித்தான் என்பது தவறு தவறு பால் பருகினான்னு வந்திருக்கணும். பால் குடித்தான் என்பது தவறு, பால் பருகினான் வந்திருக்கணும். சரியான வினைமரபை எடுத்தெழுதுக. தண்ணீர் குடித்தான், தண்ணீர் குடித்தான். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர்னு சொல்லியிருக்காங்க. கூரை வேய்ந்தனர் என்பது தான் கரெக்டு. கூரை வேந்தனர் என்பது தான் கரெக்டு. மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை குழறும், இதெல்லாம் கரெக்டு, தவறு. குயில் கூவும், புறா குணுகும், ஆந்தை அலறும். இதில் கூகை குழறும் என்பது மட்டும்தான் கரெக்டு. கூட்டப்பெயரை குறிப்பிடுக. மாந்தோப்பு, மாந்தோப்பு, மாந்தோப்பு. கூட்டப்பெயரை குறிப்பிடுக. கற்குவியல், கற்குவியல். பொருந்தா மரபு சொல்லை குறிப்பிடுக. பலா மூசு என்பது தவறு. பலா மூசு என்பது தவறு. இது பலா மூசுக்கு வந்து என்ன வரும்னு சொல்லுங்க. கவ்வை வருமா? பலா கவ்வையா இல்லை பலா மூசா? இது வந்து டவுட்லேயே இருக்குது. ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து பலா மூசு தான் கொடுத்துருக்காங்க. இதில் வாழை கச்சல், மாவடு, முருங்கை சரடு எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து சொற்களின் கூட்டப்பெயர்கள். கீழ்காணும் சொல்லின் கூட்டப்பொருள் யாது? ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை. சோறு, சோறு. நாற்பத்தி ஒன்றாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். அதாவது தண்ணீர் குடித்தான். சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். தவறான ஒலி சொல்லை தேர்வு செய்க. தவறான ஒலி சொல். புழா புறா வந்து குழறாது, புறா குணுகும், குயில் கூவும், மயிலகவும், கிளி பேசும். இதெல்லாம் கரெக்டு. இதில் தவறானது ஆப்ஷன் சி தான். பொருந்தாததை கண்டறிக. பொருந்தாததை கண்டறிக.
தண்ணீர் தொட்டி என்பது தவறு. வெண்டைக்காய், அத்திக்காய், ஆலங்காய் எல்லாமே வந்து அந்த காய் வகைகளில் வருது. தண்ணீர் தொட்டி இதில் பொருந்தாத ஒன்று. பயிருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள், செய்யுளுக்கு என்ன வரும்? செய்யுள் வந்து இயற்றினான். செய்யுள் வந்து இயற்றினான். மரபு பிழையை நீக்கிய சொல்லை கண்டறிக. மரபு பிழை நீக்கிய சொல்லை கண்டறிக. கருங்குயில் கூவும், இதெல்லாம் தவறு. ஓகேங்களா? மரபு பிழை நீக்கிய சொல்லை கண்டறிக. இல்லத்தின் முன் புதிதாக கூரை வேந்தனர். கூரை வேந்தனர். பறவைகளின் ஒலிமரபு. காகம் கரையும், மயில் அகவும், ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும்னு வரணும். கோழி கூவும்னு கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடு. எழுத்து வழக்கு சொல்லை வந்து தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. அப்படின்னா காகம் கரையும். இந்த காகம் கத்தும், அழும், பேசு எல்லாம் பேச்சு வழக்கு சொல். இங்கே காகம் கரையும் என்பது தான் மரபு எழுத்து வழக்கு. சொற்களின் கூட்டப்பெயர்களை எழுதுக. சோளக்கொல்லை. சோளக்கொல்லை என்பது தான் கரெக்டு. பழக்குலை, பழக்குலை. கற்குவியல், கற்குவியல். அடுத்து சரியான தொடரை கண்டுபிடி. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. குருவி கூடு. குருவி கூடு. பெயருக்கேற்ற வினை எழுத்து எழுதுக. சோறு உண்டான். சோறு உண்டான். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின் இதில் மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். ஒரு ஐம்பத்தைந்து கொஷின் வந்து நம்ம பார்த்தோம். அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டது, அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கிறது நம்ம இப்போ எக் அதாவது எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற கொஷின் வந்து நம்ம பார்த்தோம். இப்போது புக்கில் கொடுத்துருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? தொகை மரபு. உடுக்கணம் அப்படின்னா உடு நட்சத்திரம். உடுக்கணம் அப்படின்னா உடு நட்சத்திரம். ஆ அல்லது பசு வந்து நிறை. ஆ அல்லது பசு வந்து நிறைன்னு சொல்லுவாங்க. ஆட்டு மந்தைன்னு தான் சொல்லணும். தொகை மரபுனா அதாவது அதிகமாக இருக்கும்போது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டம், சாவி கொத்து, சாவி கொத்து, மாட்டு மந்தை, ஆட்டு மந்தை, இதை நோட் பண்ணிக்கோங்க. பூந்தோட்டம், வீரர் படை, வீரர் படை, தேயிலை தோட்டம், வெற்றிலை தோட்டம், கருப்பங்கொல்லை, சோளக்கொல்லை, கருப்பங்கொல்லை, சோளக்கொல்லை, யானை கூட்டம், பனந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, பனந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்குத்தோப்பு. அதுக்கப்புறம் இந்த சைட் பாருங்கள், நெல் வயல், கற்குவியல், எறும்புச்சாறை, பூஞ்சோலை, வாழைத்தோட்டம், கம்பங்கொல்லை, ஆலங்காடு, வேலங்காடு, மாந்தோப்பு, முந்திரித்தோப்பு, பலாத்தோப்பு, இலுப்பை மரத்தோப்பு, திராட்சை குலை, பாக்கு குலை, கொய்யா தோப்பு, சுள்ளி கற்றை, பூக்கொத்து, மக்கள் கூட்டம் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து இருக்கிறது. உடுகணம் அப்படின்னா உடு நட்சத்திரம், பசுக்கள் அதிகமாக இருக்கிறது நிறைன்னு சொல்லுவாங்க. ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டம், சாவி கொத்து, மாட்டு மந்தை, பூந்தோட்டம், வீரர் படை, தேயிலை தோட்டம், வெற்றிலை தோட்டம், கருப்பங்கொல்லை, சோளக்கொல்லை, யானை கூட்டம், பனந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, நெல்வயல், கற்குவியல், எறும்புச்சாறை, பூஞ்சோலை, வாழைத்தோட்டம், கம்பங்கொல்லை, ஆலங்காடு, வேலங்காடு, மாந்தோப்பு, முந்திரித்தோப்பு, பலாத்தோப்பு, இலுப்பை மரத்தோப்பு, திராட்சை குலை, பாக்கு குலை, கொய்யாத்தோப்பு, சுள்ளிக்கற்றை, பூக்கொத்து, மக்கள் கூட்டம். அடுத்து வினை மரபு. சோறு உண், முறுக்கு தின், இதெல்லாம் வினை மரபு, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். பழம் தின், நீர் தண்ணீர் குடி, பால் பருகு, ஆப்பம் தின், கூடை முடை, களை பறி, ஏர் உழு, ஏர் உழு, இலை பறி, நார்கிழி, செலவிடு, கதிர் அறு, சோறு வடி, சோறு வடி, தென்றல் வீசும், நீர் பாய்ச்சு, குற்றம் சாட்டு, சுவர் எழுப்பு, கூரை வெய், பூ பறி அப்படி இல்லைன்னா கொய், இலை பறி, படம் வரை, தோல் உரி, காய்கறி அரி, பாட்டு பாடு, பாட்டு பாடு, கை கழுவு, கை கழுவு, பஞ்சு அடை, சோறு சமை, சோறு சமை, கோலம் இடு, கோலம் இடு, பாய் பின்னு, பாய் பின்னு, பானை வனை, திரியை கொளுத்து, திரியை கொளுத்து, நெல் தூற்று, செடி நடு, நெல் தூற்று, செடி நடு, பாறை கொட்டு, சாரிங்க பறை கொட்டு, குடம் வனை, குடம் வனை, தயிர் கடை, விளக்கை ஏற்று, தீ மூட்டு, வெற்றிலை மென்றார், விடை கூறு, அம்பு எய். தயிர் கடை, விளக்கை ஏற்று, தீ மூட்டு, வெற்றிலை மென்றார், விடை கூறு, அம்பு எய். ஒரு முறை பார்த்துடலாம். சோறு உண், முறுக்கு தின், பழம் தின், தண்ணீர் குடி, பால் பருகு, ஆப்பம் தின், கூடை முடை, களை பறி, ஏர் உழு, இலை பறி, நார்கிழி, செலவிடு, கதிர் அறு, சோர்வடி, தென்றல் வீசும், நீர் பாய்ச்சி, குற்றம் சாட்டு, சுவர் எழுப்பு, கூரை வேய், பறி, பூ பறி இல்லைனா கொய், இலை பறி, படம் வரை, தோல் உரி, காய்கறி அரி, பாட்டு பாடு, கை கழுவு, பஞ்சு அடை, சோறு சமை, கோலம் இடு, பாய் பின்னு, பானை வனை, திரியை கொளுத்து, நெல் தூற்று, செடி நடு, பறை கொட்டு, குடம் வனை, தயிர் கடை, விளக்கை ஏற்று, தீ மூட்டு, வெற்றிலை மென்றார், விடை கூறு, அம்பு எய். உணவு பரிமாறு, சந்தனம் பூசு, உணவு பரிமாறு, உணவு பரிமாறு, சந்தனம் பூசு, மாலை தொடு, ஓவியம் புனை, ஆடை நெய், வண்ணம் தீட்டு, உமி கருக்கு, மாத்திரை வ விழுங்கு, சங்கு முழுங்கு, தேநீர் பருகு, மரம் வெட்டு, அடுப்பு மூட்டு, இட்லி அவி, அழுக்கை துடை, கம்பு தின், கம்பு தின், தோசை சுடு, உணவு ஊட்டு, தோசை சுடு, உணவு ஊட்டு, வீடு கட்டு, ஏலம் கூறு, விறகு பிள, அவல் மெல்லு, உப்பு இடு, பொருள் ஈட்டு, வில் வளை, தாளடி, பசு கன்று ஈன்றது, செய்யுள் கவிதை இயற்று, கட்டுரை எழுது, அலை வீசுகிறது, புயல் அடிக்கும், நாற்று நடு, சிற்பம் செதுக்கு, மலர் கொய். இதெல்லாம் கேட்டாங்கன்னா டேஷில் இதுக்கு கரெக்டானதை நாம் என்ன கொடுத்துருவாங்க, உணவு கொடுத்துட்டு டேஷ் கொடுத்துருவாங்க. கீழே வந்து பரிமாறு, அப்புறம் வந்து வேறு எதனா ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம பரிமாறு வந்து சூஸ் பண்ணணும். உணவு பரிமாறு, சந்தனம் பூசு, மாலை தொடு, ஓவியம் புனை, ஆடை நெய், வண்ணம் தீட்டு, உமி கருக்கு, மாத்திரை விழுங்கு, சங்கு முழங்கு, தேநீர் பருகு, மரம் வெட்டு, அடுப்பு மூட்டு, இட்லி அவி, அழுக்கை துடை, கம்பு தின், தோசை சுடு, உணவு ஊட்டு, வீடு கட்டு, ஏலம் கூறு, விறகு பிள, அவல் மெல்லு, உப்பு இடு, பொருள் ஈட்டு, வில் வளை, தாள் அடி, பசு கன்று ஈன்றது, செய்யுள் கவிதை இயற்று, கட்டுரை எழுது, அலை வீசுகிறது, புயலடிக்கும், நாற்று நடு, சிற்பம் செதுக்கு, மலர் கொய். அடுத்து மரபு தமிழில் ஒலிமரபு. பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகளையும் ஒலிகளின் முறைகளையும் இவ்வாறு கூற வேண்டும் என முன்னோர்கள் தொன்று தொற்று அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இப்போ நாய் கத்துதுன்னு நம்ம வந்து என்ன சொல்கிறோம் சொல்கிறோம் இது வந்து பேச்சு வழக்கு. ஆனால் வந்து மரபு தொடர் வந்து நாய் குரைத்தது, நாய் குரைத்தது. பார்க்கலாங்களா? ஆடு கத்தும், எருது எக்காளமிடும். ஆடு கத்தும், எருது எக்காளமிடும். எலி கீச்சிடும், எலி கீச்சிடும். அடுத்து புலி உருமும், புலி உருமும். குயில் கூவும், குயில் கூவும். கிளி கொஞ்சும், அப்படி இல்லைன்னா பேசும். கிளி கொஞ்சும் அல்லது பேசும். சிங்கம் முழங்கும். மயில் அகவும், மயில் அகவும். கூகை குழறும், கூகை குழறும். நரி ஊளையிடும், நரி ஊளையிடும். காகம் கரையும். குதிரை கனைக்கும், குதிரை கனைக்கும். யானை பிளிரும், யானை பிளிரும். பசு கதறும், பசு கதறும். கரடி கத்தும், கரடி கத்தும். ஆந்தை அலறும். கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும். சேவல் கூவும், சேவல் கூவும். கோழி கொக்கரிக்கும். புறா குணுகும். குரங்கு அலப்பும். பாம்பு சீறும், பூனையும் சீறும், பாம்பும் சீறும். வண்டு முரலும், வண்டு முரலும். ஓகேங்களா? இன்னொரு டைம் பார்த்துடலாம்.
ஆடு கத்தும், எருது எக்காளமிடும், எலி கீச்சிடும், புலி உருமும், குயில் கூவும், கிளி கொஞ்சும் இல்லைனா பேசும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குழறும், நரி உளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும், பசு கதறும். பசு கதறும். இதை பார்த்துங்க. கரடி கத்தும், ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், குரங்கு அலப்பும், பாம்பும் சீரும், பூனையும் சீரும், வண்டு முரலும். ஒலி மரபு பார்த்தாச்சு. அப்புறம் புக்கில் இருக்கிறதுலாம் வந்து ஒரு சிலது நம்ம பார்த்துடலாம். மரபு தொடர்களை தமிழ் மொழிக்கென சில மரபு தொடர்கள் இருக்குது. பறவைகளின் ஒலி மரபு இங்கே பாருங்கள், இப்போ தான் பார்த்தோம். ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குழறும். கூவும் குயிலுக்கும் கரையும் காகம்க்கும் தொடரில் இய இடம்பெற்ற மரபு ஒலி மரபு. ஒலி மரபு. மரபு சொற்களே நம்ம ஓகே. இங்கே பாருங்கள், பலா பிஞ்சுக்கு பலா மூசு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அது கரெக்டு. ஆனால் வந்து ப்ரீ பிஒய்க்யூவில் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு நம்ம ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணோம்னா நமக்கு மார்க் கெட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, பலா பிஞ்சுக்கு வந்து பலா மூசு தான். வாழை பிஞ்சுக்கு வாழை கச்சல், முருங்கை பிஞ்சுக்கு முருங்கை சரடு, அவரை பிஞ்சுக்கு அவரை பொட்டு அவரை பொட்டு, மாம்பிஞ்சுக்கு மாவடு, இளந்தேங்காய்க்கு வழுக்கை, முற்றிய தேங்காய்க்கு நெற்று. பலா பிஞ்சுக்கு பலா மூசு, வாழை பிஞ்சுக்கு வாழை கச்சல், முருங்கை பிஞ்சுக்கு முருங்கை சரடு, அவரை பிஞ்சுக்கு அவரை பொட்டு, மாம்பிஞ்சுக்கு மாம்படு, இளம் தேங்காய்க்கு வழுக்கை, முற்றிய தேங்காய்க்கு நெற்று. இங்கே பாருங்க, தென்னை இலையில் கீற்று பின்னுவார்கள், இது தவறு. தென்னை ஓலையில் கீற்று பின்னுவார்கள். அம்பு வீசி, இது தவறு. அம்பு எய்தி மான் குட்டின்னு சொல்கிறாங்க, இங்கே மான் கன்றை காயப்படுத்தினால். தோட்டத்தில் உள்ள வாழைச்செடி பார்க்க அழகாக உள்ளது. தோட்டத்தில் உள்ள வாழைக்கன்று. பனம் தோட்டம் கொடுத்துருக்காங்க, பனம் தோப்பு. ஆந்தை அகவுதுன்னு கொடுத்துருக்காங்க, ஆந்தை அலறும். கஞ்சி சாப்பிட்டால் காய்ச்சலுக்கு நல்லது. கஞ்சி சாப்பிட்டால் இல்லை, கஞ்சி குடித்தால் காய்த்தலுக்கு காய்ச்சலுக்கு நல்லது. ஆடு ஆடு குட்டி, மான் கன்று, கீரி பிள்ளை, சிங்கம் குருளை, கோழி குஞ்சு. நெக்ஸ்ட்டு ஒளிமரபு கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். ஆடு கத்தும் ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும், நரி உளையிடும், புலி உரும்பும் உருமும் சாரிங்க உருமும், பூனை சீரும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் கரையும் காகம் கரையும், கிளி பேசும், குயில் கூவும், கூகை குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரலும் வண்டு முரலும். வினை மரபு. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், உமி கருக்கினான், ஓவியம் புனைந்தான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினான், செய்யுள் இயற்றினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தாள் இல்லைனா பூ கொய்தாள், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றார். இது எல்லாமே பார்த்துக்கங்க. அடுத்து மயில் அகவும், கூகை குழறும், யானை பிளிரும், காகம் கரையும், ஆடு கத்தும். அடுத்து எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. பாரதியார் செய்யுளை இயற்றினார். வேடன் அம்பு எய்தான். மாறன் ஓவியத்தை வரைந்தான். அந்த சிற்பம் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு மரபு சொற்கள், அதாவது ஓல்டு புக் நியூ புக்கில் இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். விலங்குகளின் இளமை பெயர்கள். அணிற் பிள்ளை, கீரை பிள்ளை, கீரி பிள்ளை, அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல். இந்த சிங்கக்குருளையும் புலிப்பரலும் அடிக்கடி கேட்குறாங்க, அதை பார்த்துங்க. யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று. பிள்ளை வந்து அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்குக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றி குட்டி, எலிக்குட்டி. விலங்குகளின் வாழிடங்கள். ஆட்டுப்பட்டி, வில ஆடு இருக்கிற இடம் ஆட்டுப்பட்டி, குதிரை இருக்கிற இடம் குதிரை கொட்டில், கோழி இருக்கிற இடம் கோழி பண்ணை, மாடு இருக்கிற இடம் மாட்டுத் தொழுவம், யானைகள் இருக்கிற இடம் யானை கூடம் கூடம், வாத்து பண்ணை, கோழி பண்ணை. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். இதெல்லாம் பார்த்துட்டோம். தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகு கூந்தல், கமுகு கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால். நெல் தாள் தான் நெற்றால்னு கொடுத்துருக்காங்க. ஈச்ச ஓலை, அதுக்கப்புறம் தென்னை ஓலை, பனை ஓலை, இது எல்லாம் ஓலை வருது. ஈச்ச ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை. இலை என்னென்ன இருக்கு பாருங்க. மாவிலை, மூங்கில் இலை, வாழை இலை, பலா இலை. மாவிலை, மூங்கில் இலை, வாழை இலை, பன பலா இலை. தழை வேப்பந்தழை மட்டும் வந்திருக்கு. நெல் தாள் வந்திருக்கு. மடல் வந்து தாழை மடல், கமுகு கூந்தல். காய்களின் இலைநிலை. அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. முருங்கை பிஞ்சு டைரெக்டாக கூட கொடுக்குறாங்க, அப்படி இல்லைன்னா முருங்கை சரடு. செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். அடுத்து பொருட்கள் பொருள்களின் தொகுப்பு. ஆட்டு மந்தை, திராட்சை கொலை, மாட்டு மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானைக்கூட்டம், சாவிக்கொத்து, பசு நிறை, வைக்கோற்போர் வைக்கோற் போர். வினைமரபு. சோறு உண், பழம் தின், கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்.
குமரன் பழம் தின்றான். இங்கே ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காலையில் சேவல் கூவியது, ஆட்டு மந்தை, எங்கள் ஊரில் வாழைத்தோட்டம் உள்ளது, குயில் கூவியது. ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டோம். தாவரங்களின் இளமை பெயர் அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, தென்னங்குருமை, வாழைக்கச்சில், மாவடு, குருவி குஞ்சு. இங்கே பாருங்கள் விலங்குகள்: குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான் கன்று, சிங்கக்குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, புலிப்பரல், ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, கீரிப்பிள்ளை. ஒளிமரபு: குயில் கூவும், கிளி கொஞ்சும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குழறும், நரி உளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். ஓகேங்களா, இதான் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்களான்னு பார்க்குறேன். வினை இது பாருங்கள், ஆப்பம் அப்பம் தின், முறுக்கு தின் வந்துச்சு இல்லைங்க, அப்பன் அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சி, காய்கறி அரி, களை பறி. இந்த ரியா இந்த ரியான்னு பார்த்துக்கிறதும் ரொம்ப முக்கியம். களை பறி, காய்கறி அரி, பாட்டு பாடு, இலை பறி, பழம் தின், மலர் கொய், மலர் கொய். அடுத்து காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி உளையிடும், குயில் கூவும். ஓகேங்களா, அவ்வளோதாங்க. புக்கில் ஓல்டு புக் நியூ புக்கில் இருக்கிற அந்த மரபு தொடர்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு என்னென்னைக்கு டெஸ்ட்டு, இருபது நாளைக்கு இருபது டெஸ்ட்டு வந்து அதை ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டு எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை கொஷினுக்கு நீங்கள் மார்க் எடுக்கிறீங்கன்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அலகு த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் அலகு த்ரீ ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். அப்புறம் அலகு டூவும் அலகு ஒன்று மட்டும் இருக்கும் இந்த ரிவிஷன் வீடியோ. ஓகேங்களா, டெஸ்ட்டு வந்து நம்ம அலகு த்ரீ வரைக்கும் வந்துட்டோம். அலகு ஃபோரு, அலகு ஃபைவ், அலகு சிக்ஸு, செவன் முடித்த பிறகு நம்ம revision test full model test கொடுத்துடலாம். ஓகேங்களா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.